ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, 100% டேஸ்ட், 100% ஆரோக்கியம்.
SVS.
Sambu நல்லா இருந்துச்சா சாப்பிட்டதெல்லாம்? சரி சரி சரி.
டேஸ்டா இருந்துச்சு அங்கிள்.
அழகர் போயிட்டாலும் கவலைப்படாத, இங்கே வா, நான் ஒரு குறுக்கு பாதை வச்சுருக்கேன். மதுரையில் எனக்கு சந்து தெரியாத சந்து கிடையாது, எல்லா சந்துலையும் போயிடலாம். இது வெளியே போனோம்னா அப்படி போயிடலாம். அந்த பார்த்தியா முன்னாடி வந்துட்டோமா, அந்த வர்றாரு பாரு. என்ன இவ்வளோ கூட்டம்னு கேட்குறியா? இதுக்கு பேர் தான் ராமராயர் மண்டபம் அப்படின்னு பேர். பாரு, இப்போ அழகருடைய வேகத்துக்கு அந்த கொட்டுக்கு ஆடுறதும் மக்கள் தண்ணீர் பீச்சு அடிக்கிறதும் பாரு.
இப்போ எங்க போறாரு அழகரு?
நேர வண்டியூர் போகிறார். வண்டியூர் தெப்பக்கிழமைன்னு கேள்விப்பட்டிருக்கல? நான் வேலை பார்க்குற தியாகராஜ காலேஜுக்கு ஹேத்தாப்பில் இருக்குது இல்லையா, அதான் வண்டியூர் தெப்பக்குளம். வண்டியூர் தெப்பக்குளத்துக்கு ஏத்தாப்புல தான் எங்கள் காலேஜ் இருக்குது, அப்படி வச்சுக்கோ. இப்போ வண்டியூருங்கிறது எங்கே அப்படின்னா, அதுவும் எங்கே தெங்கரையில் இல்லை, ஆற்றுக்கு அந்த பக்கம் அழகர் போகவே மாட்டார், மதுரைக்குள்ளே போகவே மாட்டார். மதுரைக்கு இந்த பக்கமே வந்துட்டு இப்படியே போயிடுவார். இப்போ எங்கே போகிறாரு? இப்போ தான் இந்த வண்டியூரில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்க போகுது. என்ன எல்லாத்தையும் முக்கியமான நிகழ்ச்சி முக்கியமான நிகழ்ச்சின்னு சொல்கிறேன்னு நினைக்காத, தெரிஞ்சு வச்சுக்கோ. மண்டூக மகரிஷிக்கு சாபம் தீர்க்கிற இடம் இந்த இடம்தான்.
அப்படியா?
மண்டூகம்னா தவளைன்னு அர்த்தம்.
தவளையா?
தவளையத்தான் அவர் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு பேர் மண்டுக மகரிஷின்னு பேர். ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளு.
அதுக்கும் வேற ஒரு கதை இருக்கா?
ஆமாம், நிறைய கதை இருக்குது. ஒரு முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ இதெல்லாம் பெரிய காடாக இருந்திருக்கு, ஆறு ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரம் பார்த்து துர்வாச முனிவர்னு ஒருத்தர் வந்தார். கேள்விப்பட்டிருக்கியா?
கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாரே அவரா?
நாக்கு நுனியில் வேதம், மூக்கு நுனியில் சாபம். இவர் தான் துர்வாச முனிவர்னு வாலி எழுதுவார், திரைப்பட கவிஞர். இவர் என்ன பண்ணார், வந்திருக்காரு. இந்த முனிவர் உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, என்னடா அது நம்ம வர்றோம் வான்னு கேட்கல, எந்திரிக்கலை, வணக்கம் சொல்லலை அப்படின்னு கோவம் வந்துருச்சான். உடனே என்ன பண்ணார், மண்டுகம்மா போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாராம். மண்டுகம்னா என்ன? தவளை. அதனால தான் அவருக்கு பேர் மண்டுக மகரிஷின்னு பேர் வந்துச்சு.
அதுக்கு முன்னாடி என்ன பேரு?
அதுக்கு முன்னாடி என்ன பேரோ எனக்கே தெரில. இந்த சில பேருக்கு சொந்த பேர் மறந்து போயிடும் இல்லையா, அது மாதிரி தான். சரி, இப்போ அந்த உடனே அந்த முனிவர் துர்வாச முனிவரை பார்த்து சொன்னாரா, சுவாமி நீங்கள் வர்றதை நான் பார்க்கல, மன்னிக்கணும், சாபம் கொடுத்துட்டீங்க, பரவாயில்ல, எனக்கு இந்த சாப விமோச்சனம் எப்போ கிடைக்கும்னு கேட்டாராம். அப்போ தான் அவர் சொன்னார், ஆமாம் நானும் அவசரப்பட்டு உன்னை சபிச்சிட்டேன், கலியுகத்தில் எம்பெருமான் திருமாலிருஞ்சோலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் கள்ளழகராக மதுரைக்கு வருவார், அப்போது உன்னுடைய சாபம் நீங்கும்னு சொன்னாராம். அந்த மண்டூக மகரிஷினுடைய சாபத்தை நீக்கிறதுக்காகத்தான் அழகர் ஆற்றுல இறங்குறாரு, மதுரைக்கு வர்றாரு, மண்டூக மகரிஷினுடைய சாபம் போக்குறாரு.